வணக்கம் நண்பர்களே. இந்திய அரசியலில் பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை நம்ம பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா? அதை கண்டித்து தான் நாடு முழுவதும் மக்கள் வந்து ஒன்று திரண்டிருக்காங்க. குறிப்பாக மருத்துவ மாணவர்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பதினேழாம் தேதியா, இன்னைக்கு காலையில் ஆறு மணிலிருந்து நாளைக்கு காலையில் ஆறு மணி வரைக்கும் மருத்துவர்கள் ஸ்ட்ரைக்கு. தமிழகத்தில் எல்லா மருத்துவ மாணவர்களும் ப்ரொடெஸ்ட் பண்ணுறதை வந்து பார்க்க முடியுது. இந்தியா ஃபுல்லாக இன்னைக்கு வந்து ஒன்றாக சேர்ந்து மாணவர்கள்லாம் போராட்டம் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு காமெடி என்னன்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து பேரணி, கொல்கத்தால மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா, அதனை கண்டித்தும் அவங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் பேரணி வந்து போயிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தான் பெரிய ஒரு டிபேட்டான டாபிக்காக வந்து மாறி இருக்கு. ஏன் டிபேட் தெரியுமா? வெஸ்ட் பெங்காலுடைய சீஃப் மினிஸ்டர் யாரு? மம்தா பானர்ஜி அவர்கள். வெஸ்ட் பெங்காலுடைய சட்டம் ஒழுங்கெல்லாம் யாருக்கு கீழே வருது? ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். வெஸ்ட் பெங்காலுடைய ஹோம் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். வெஸ்ட் பெங்காலுடைய ஹோம் மினிஸ்டர் யாரு? அதுவும் மம்தா பானர்ஜி அவர்கள் தான். மருத்துவ மாணவி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்களா? மருத்துவ டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஹெல்த் மினிஸ்ட்ரிக்கு கீழே வரும். வெஸ்ட் பெங்காலுடைய ஹெல்த் மினிஸ்டர் யாரு அப்படின்னா அதுவும் மம்தா பானர்ஜி அவர்கள் தான். இவ்வளவு பொறுப்புகளை வச்சுக்கிட்டு மம்தா பானர்ஜி அவர்கள் அவங்களுடைய கண்ட்ரோலுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கு. இப்போ அந்த பிரச்சனையை கண்டித்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேரணி வந்து போறாங்களே, நல்லா இருக்கு அவங்களுடைய பொலிட்டிக்கல் ஸ்டண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக கடும் விமர்சனம் பண்றாங்க. அதுவும் குறிப்பா வெஸ்ட் பெங்கால் பாஜக ஸ்வெந்து அதிகாரி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் மிக கடுமையாக தாக்கி பேசுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. இதுல பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? tmc பார்ட்டிக்கு மம்தா பானர்ஜி அவர்களுக்கு பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு நீதி கேட்டு பல்வேறு போராட்டங்கள் வந்து நடக்குது. அமைதியான முறையில் விடிய விடியெல்லாம் மாணவர்கள் போராட்டம் வந்து நடத்துறாங்க. ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில தான் ப்ரொடெஸ்ட் வந்து நடந்துக்கு இருக்கு. ஓகே, என்ன நடக்குது அப்படின்னா, திடீர்னு அந்த அமைதியாக நடக்கக்கூடிய அந்த போராட்டம் நடக்கக்கூடிய ஸ்பாட்ல நிறைய பேர் உள்ள புகுந்து போராடக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் மீது அட்டாக் வந்து நடத்துறது. இந்த சம்பவம் நடந்த ஆர்ஜி கர் அரசு மருத்துவமனை இருக்கு பார்த்தீங்களா, அந்த மருத்துவமனையை சரமாரியாக தாக்குறது, ஃபுல்லா அதை வந்து தாக்குறது. ஸோ இந்த தாக்குதலுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் என்ன தெரியுமா முன்வைக்கப்படுது. ஒரு குற்றம் நடந்த ஒரு ஸ்பாட்டு, அந்த ஸ்பாட்டை சுற்றி நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்கும். ஓகே, ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் வந்து ஹாஸ்பிட்டலை வந்து சூறையாடிட்டு போயிருக்காங்க. அப்போ இதன் பின்னணியில ஆதாரங்கள் அழிப்பு முயற்சி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்விதான் பிரைமரியாக நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. இப்போ வெஸ்ட் பெங்காலுடைய சட்டம் ஒழுங்கு இருக்கு பார்த்தீங்களா, அது எவ்வளவு மோசமா இருக்குன்னு பாருங்க. ஒரு பிரச்சனை நடந்த ஹாஸ்பிட்டல்ல ஆதாரங்கள் நிறைய இருக்கும். அப்ப அந்த ஸ்பாட்டுக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது கவர்மெண்டுடைய கடமை. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கும்பல் எல்லாம் அந்த ஆர்ஜிக்கர் அரசு மருத்துவமனை அந்த மருத்துவக் கல்லூரியை அடிச்சு நொறுக்கி சூறையாடிட்டு போயிருக்காங்க. அப்ப இதுக்கு பின்னாடி ஆதாரங்கள் அழிப்பு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உறுதியாக நம்புறோம் அப்படின்னு போராடக்கூடிய மாணவர்கள், அந்த கொலை செய்யப்பட்ட மருத்துவ மாணவியுடைய பெற்றோர்கள்லாம் வந்து குரல் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து பெரிய டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. அந்த மருத்துவ மாணவியுடைய பிரேத பரிசோதனை ரிப்போர்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கு.
உடம்பு ஃபுல்லாக வந்து காயம், கால், அந்த மாணவியுடைய கால் தொண்ணூறு டிகிரிக்கு வந்து உடைக்கப்பட்டிருக்கு. தொண்ணூறு டிகிரிக்கு வந்து உடைகிறது அப்படின்னா ஒருத்தர்னால வந்து அதை பண்ண முடியாது, கண்டிப்பாக ஒன்றுக்கும் மேற்பட்ட நிறைய பேர் வந்து இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகம் நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி அந்த கொலை செய்யப்பட்ட மாணவியுடைய பிறப்புறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதில் நூற்றி ஐம்பத்தி ஒரு மில்லிகிராம் விந்து துளிகள் வந்து இருக்கு. அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட அக்யூஸ்ட் இதில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு சந்தேகங்களை நிறைய பேர் வந்து எழுப்புறாங்க. இப்போ பல்வேறு சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இப்போ சிபிஐ வந்து களமிறங்கி இருக்கு. இப்போ சிபிஐ வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்பாக ஆதாரங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கும்பல் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை வந்து சூறையாடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வியை தான் நிறைய பேர் வந்து கேட்டுக்கிருக்காங்க. இதன் காரணமாக தான் கொல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த மருத்துவ மாணவி கொலை செய்யப்பட்ட இந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, இதையும் சிபிஐ கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டல் வந்து சூறையாடப்பட்டுச்சு பார்த்தீங்களா, இந்த கேஸையும் சிபிஐ கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ சிபிஐ விசாரணையில் தெல்ல தெளிவாக தெரிய வரும் என்ன நடந்துச்சு, யார் யாரெல்லாம் அக்யூஸ்டு அப்படிங்கிறது இந்த சிபிஐ விசாரணையில் தெளிவாக தெரியும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். கொல்கத்தா மருத்துவ மாணவியுடைய இந்த படுகொலை சம்பவம் இருக்கு பார்த்தீங்களா, இதற்கு பாஜக தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இண்டி கூட்டணியும் இதுக்கு வந்து வாய்ஸ் வந்து கொடுக்கணும், ஏன் வந்து யாருமே குரல் கொடுக்காம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பல்வேறு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. குறிப்பா தமிழக அரசியல்ல தமிழக பாஜகவினர் கனிமொழி அவர்களை டேக் பண்ணி இந்த விவகாரத்துக்கு குரல் கொடுங்க, இதே பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம்லாம் வந்து நடத்துனீங்களே, ப்ரொட்டஸ்ட்லாம் வந்து நடத்துனீங்களே, இப்போ வெஸ்ட் பெங்காலில் இந்தி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய tmc ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால குரல் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அடுக்கடுக்காக கேள்வி வந்து எழுப்புனாங்க. இதன் எதிரொலியாக நேற்று பார்த்தீங்க அப்படின்னா கனிமொழி அவர்கள் கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்களே, இந்த சம்பவத்தை கண்டிச்சிருக்காங்க. கண்டிச்சு அவங்க ஒரு சோசியல் மீடியால பதிவு போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை நம்ம வந்து பார்க்க முடியுது. துருவ் ரதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவருடைய வீடியோவை பாஜக ஷேர் பண்றாங்க. என்னன்னா ஹத்ராஸ்ல ஒரு சம்பவம் வந்து நடக்கும்போது இதுக்கு வந்து உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லிட்டு துருவ் ரதே வீடியோ போட்டாரு. இப்போ வெஸ்ட் பெங்காலுடைய இந்த ஹாரர் இந்த இன்சிடென்ட் இருக்கு பார்த்தீங்களா, இந்த இன்சிடென்ட்டுக்கு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட்டை எல்லாரும் வந்து கேள்வி வந்து எழுப்பும்போது சட்டம் ஒழுங்குடைய நிலை இது குறித்தெல்லாம் எல்லாம் கேள்வி எழுப்பும்போது துருவ் ரதே என்ன சொல்லியிருக்காருன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் டார்கெட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போடுறாரு. இதே உத்தரப்பிரதேசத்தில் நடந்தால் உத்தரப்பிரதேசத்துடைய சீஃப் மினிஸ்டர் தான் இதற்கு வந்து பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பதவி விலகணும் அப்படின்னு துருவ் ரதே சொல்றாரு. இதே இந்தி கூட்டணியில ஒன்றாக இருக்கக்கூடிய tmc ஆளுகின்ற மாநிலத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா, அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஒரு கொடுமை நிகழ்ந்திருக்குன்னா முதலமைச்சரை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இப்படி ஒரு முரண்பாடாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கொஸ்டின் வந்து கேட்க இந்த டாபிக் எல்லாம் பெரிய ஒரு டிபேட்டான டாபிக்கா வந்து மாறி இருக்கு. இந்த டாபிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.